نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் மனித குலத்திற்கு விடுக்கிற பல்வேறு எச்சரிக்கைகளில் ஒரு செய்தி சூரா பனு இஸ்ராயில் அத்தியாயத்தில் அல்லாஹு சொல்லுகிறான், நிச்சயமாக கேட்டலும் பார்த்தலும் சிந்தித்தலும் இவைகள் எல்லாமே விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லுகிறான். இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத் குல்லு உலாஇக கான அன்ஹு மஸ்ஊலா. தவறாக கேட்குதல், தவறாக பார்க்குதல், தவறாக சிந்திக்குதல், அல்லது பார்வையில் தவறு, கேட்டலில் தவறு, சிந்தித்தலில் தவறு, இவைகள் எல்லாமே மறுமையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவன் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும் என்று அல்லாஹ் மனிதனை எச்சரிக்கிறான். அன்பானவர்களே, தவறாக கேட்டல், பார்க்குதல், சிந்தித்தல் என்பதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது இந்த உலகத்தில் ஊடகங்கள். நிச்சயமாக செய்திகளை தவறாக பரப்புவதும், தவறான ஒரு கருத்தை உருவாக்குவதும், அந்த செய்தியை நல்லதோ கெட்டதோ ஆதாயங்களுடன் அதை அணுகுவதும், பரபரப்புக்காக வேண்டி செய்திகளை சொல்லுவதும் இன்றைய ஊடகங்கள் மிக முக்கியமான இடத்தில் இந்த பங்கிலே இருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்று தொலைக்காட்சி நாள் என்று இந்த நாளைக்கு பெயர். ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாலே நவம்பர் பதினாறு வேர்ல்டு பிரஸ் டே, உலக ஊடக தினம், பத்திரிகை தினம்.
அச்சு ஊடகங்களுக்காக வைக்கப்பட்ட ஒரு நாள். இந்த நேரத்தில் ஊடகங்களை குறித்து குறிப்பாக இந்த வாரம் முழுக்க இந்தியாவில் நடைபெற்ற ஊடகத்தின் அறத்தை மீறிய, தர்மங்களை மீறிய பல செயல்களை ஒன்றுமில்லை, நடுநிலை கண்ணோட்டத்தோடு கொஞ்சம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதலில் ஒரு செய்தி, ஊடகங்கள், ஊடகத்தில் பணியாற்றுவோர், ஊடக தொடர்புடையோர், இவைகள் எல்லாவற்றிற்கும் திருக்குர்ஆன் இரண்டு செய்தி சொல்லுகிறது. திருக்குர்ஆனின் இரண்டு இடத்தில் அல்லாஹ் அதை அழுத்தமாக பதிவு செய்கிறான். சொல்ல போனால் குர்ஆன் கூறும் ஊடக ஒழுங்கு என்று நீங்கள் அந்த ரெண்டு வசனத்தை சொல்லலாம். ஊடகவியலாளர்களுக்காக இறைவன் சொன்ன செய்தியாக அதை எடுத்துக் கொள்ளலாம். நம்பர் ஒன்னு, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஏதேனும் ஒரு செய்தி கிடைத்தால், அது பயத்தின் செய்தியோ பயமற்ற செய்தியோ, ஒரு செய்தி கிடைத்தால் அச்சத்துடனோ அல்லது அச்சம் இல்லாமலோ ஏதோ ஒரு செய்தி கிடைத்தவுடன் பரப்பி விடுகிறார்கள். வைதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பிஹி. அச்சமோ அச்சம் இல்லையோ ஒரு செய்தி கிடைத்தவுடன் பரப்பி விடுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வல உருத்தூஹு இலர் ரசூலி இலா உலில் அம்ரி மின்ஹும் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பித்தூனஹு மின்ஹும். சரியான இடத்தில் இதை கொண்டு போய் இந்த செய்தியை பரப்பாமல் தீர்க்கமாக ஆராய்கிற, உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளுகிற இடத்தில் இதை கொண்டு போய் இருந்தால் ஆய்வு செய்வோர் இதை சரியாக அணுகியிருப்பார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆன் கூறுகிற ஊடக தர்மம் என்று இந்த ஆயத்தை சொல்லின் அது மிகையல்ல. எந்த செய்தி கிடைத்தாலும் ஆராயாமல் பரப்பி விடுவதை குற்றம் என்று கூறுகிறது குர்ஆன். இது ஒன்னாவது வசனம். ஊடகம் சார்ந்தவர்களுக்கும் ஊடகத்திற்கும் இறைவன் சொல்லுகிற இரண்டாவது செய்தி சூரா அல் ஹுஜராத்திலே வருகிறது. நாம் பல முறை கேள்விப்பட்டிருப்போம். இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன், யாராவது ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, தெரியாமலேயே ஒரு கூட்டத்தாரிடம் நீங்கள் மோதுவதற்கு முன்னால் விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த செய்தி வந்தாலும் தெளிவுபடுத்தாமல், ஆய்ந்தறியாமல், அதன் உண்மைத்தன்மை அறியாமல் அந்த செய்திகளை சொல்லாதீர்கள். ஒருவேளை அந்த செய்தியினால் ஏதாவது ஒரு கூட்டத்தாரை நீங்கள் தாக்க அல்லது குற்றம் சுமத்த முன் வந்தால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், குர்ஆன் சொல்லுகிறது, கடைசியில் நீங்கள் கை சேத கை சேதப்படுவீர்கள். இந்த ரெண்டு ஆயத்து போதும் சர்வதேச ஊடகங்கள், அதிலும் குறிப்பாக இந்தியாவினுடைய மதச்சார்புள்ள ஊடகங்கள் எல்லாவற்றிற்குமான அழகிய அறிவுரை இது. சொல்லப்போனால் மறைமுக எச்சரிக்கை இது.
ஆராயாமல் செய்திகளை பரப்புதல். அப்படி ஒரு பொய்யான செய்தியை வைத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தாரை குற்றம் சுமத்தி அவர்களை குற்றத்திற்கு ஆளாக்கி அந்த குற்றத்தை சுமத்தி நிரபராதிகளை குற்றவாளிகளாக ஆக்கி வேடிக்கை பார்க்கிற அறம் மீறிய செயல். இது ஊடக வன்மம் என்று சொல்லுங்கள், ஊடக பயங்கரவாதம் என்று சொல்லுங்கள், மீடியா வயலன்ஸ் என்று சொல்லுங்கள், என்ன வார்த்தைகளும் அதற்கு தகும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவன் பொய்யன் என்பதற்கு இது போதும். எது? கேட்டதையெல்லாம் பரப்புவது. கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. கேட்டதையெல்லாம் ஒருவன் பரப்புதல். அவர் அப்படியாமே, இவர் இப்படியாமே, அந்த செயல் இப்படி நடந்ததாமே, இது எல்லாமே ஊகங்கள். ஊகங்கள் யூகங்களுக்கு அடிப்படை, ஊடகங்களுக்கு யூகங்கள் அடிப்படை அல்ல. உண்மைத்தன்மையை சொல்லுவதுதானே ஊடகம், அதுதானே அது அறம். பொதுவாக மீடியாக்கள் என்பது ஒரு ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு ஒரு நிறுவனம். அது ஒரு ஒபீனியன் மேக்கர்ஸ். அவர்கள்தான் ஒரு கருத்தை மக்களிடத்தில் உருவாக்குவார்கள். நல்லது என்று ஒரு விஷயத்தை அவர்களால் உருவாக்கி சொல்ல முடியும், அல்லது இது தீமை என்று சொல்லவும் முடியும். அப்படிப்பட்ட இடத்தில் இருப்பவர்கள் காய்தல் உவத்தல் இல்லாமல் நடுநிலை பேண வேண்டும். அந்த நடுநிலை தவறுகிற ஊடகங்களை பல நபர்கள் தவறான வார்த்தைகளை எல்லாம், மோசமான வார்த்தைகளை எல்லாம் போடுவார்கள். உரையின் கண்ணியம் கருதி அந்த வார்த்தைகளை த தவிர்க்கிறோம். இந்த வேலை அச்சில் ஏற்றுவதற்கு முடியாத ஒரு தகாத வேலை. அந்த வேலையை இன்றைக்கு இந்தியாவிலே சில ஊடகங்கள் செய்கிறது. ஊடகம் எப்படி இருக்க வேண்டும்? அறம் சார்ந்து இயங்க வேண்டும். அரசுக்கு அறிவுரை சொல்ல வேண்டும். கெட்ட செயலை ஒரு அரசனோ அரசரோ அமைச்சகமோ அமைச்சர்களோ செய்கிற போது இது தவறு என்று சுட்டிக்காட்டுவது ஊடகங்கள். அப்போதுதானே அவர்கள் திருந்த முடியும். இடிப்பாறை இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரின்றி கெடுப்பாரினும் கெடும், கெடுப்பாரின்றி தானாக கெடும் என்பது போல உள்ள வார்த்தை, திருக்குறளில் வரக்கூடிய வார்த்தை. இடித்து காட்டுவதற்கு ஆள் இல்லை என்றால் கெடுப்பவர்கள் யாரும் இல்லாமல் தானாக கெட்டு போவான். இந்த செய்தியை வைத்து கொண்டு ஊடகங்களின் அறம் குறித்து சிந்தித்தால் இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் தவறான ஆட்சியை சரி என்று சொல்லுவதும், சரியாக அதை எதிர்த்து களமாடுவோரை தவறாக சித்தரிப்பதும் இன்றைய ஊடகங்கள் மிக முக்கியமாக பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது.
சொல்லுவதால் வருந்திவிட வேண்டாம். இந்தியாவினுடைய பல்வேறு ஊடகங்கள் இன்றைக்கு நிலைமை என்ன தெரியுமா? ஒன்று பரபரப்புக்கு செயல்படுகிறார்கள், அல்லது பளபளப்புக்கு செயல்படுகிறார்கள். பளபளப்பாக இவர்கள் கண்ணுக்கு தெரிகிற எல்லாவற்றையும் காட்டுவது, பரபரப்பாக தெரிக வேண்டும் என்பதற்காக வேண்டிய செய்திகளை கூட்டுவது. வன்முறைகளுக்கு முக்கியத்துவம் தரும் ஊடகங்கள், ஆபாசத்திற்கு முக்கியத்துவம் தரும் ஊடகங்கள், அவதூறு செய்திகளை அள்ளி நாள்தோறும் பரப்பி கொண்டிருக்கிற ஊடகங்கள், சிறியதை பெரியதாய் பெரியதை சிறியதாய் காட்டிக் கொள்ளுகிற நயவஞ்சகத்தனமான ஊடகங்கள், கிசுகிசுக்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து நாட்டின் பிரதான பிரச்சனைகளை மறைத்து காட்டுகிற ஊடகங்கள். இது எந்த விதமான ஊடக தர்மம்? இது ஊடக அதர்மம். இது ஊடகத்தினுடைய பயங்கரவாதம். அந்த வேலையைத்தான் இன்றைக்கு செய்கிறார்கள். ஊடகம் மிக முக்கியமானது, ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று சொல்லப்படுகிறது. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே போர் நடைபெற்றால் கூட போரிலே முதலில் அவர்கள் அளிப்பது இராணுவ தளங்களை அல்ல, முதலில் தகவல் தொடர்பு சாதனங்களாக இருக்கிற மீடியாக்களை முடக்குகிற வேலைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற ஊடகங்களுக்கு பிடித்திருக்கிற ஒரு பெரிய நோய், பகிரங்கமாக சொல்லலாம், பெரிய வியாதி, சில விரல் விட்டு எண்ணுகிற ஊடகங்களை தவிர தொண்ணூறு சதவீதம் என்ன வியாதி தெரியுமா? இஸ்லாமோபோபியா என்றதற்கு பெயர். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து கடந்த இருபது வருஷமா முப்பது வருஷமாக இந்த வியாதி பிடித்திருக்கிறது, இஸ்லாமோபோபியா. வளரும் இஸ்லாத்தை அபாயமாக பார்ப்பது, இல்லாத ஒன்றை பார்த்து பயந்து அதற்கேற்ப தன் நகர்வுகளை கட்டமைப்பது. தெருவிலே இருக்கிற நாயை யாராவது ஒருவன் கல்லெடுத்து அடிக்கிறான். பப்ளிக்கே என்ன சொல்லும் தெரியுமா? வாயில்லாத ஜீவனை ஏண்டா அடிக்கிற என்று கேட்பார்கள். ஆனால் இவன் என்ன செய்வான் தெரியுமா? அடிப்பவன் தன்னுடைய செயலை நியாயப்படுத்துவதற்காக இது வெறி நாய், விட்டால் எல்லாவற்றையும் கடித்துவிடும் என்று சொல்லுவான். இப்போது என்ன நடக்கும் தெரியுமா? பொதுஜனங்களும் அவனோடு சேர்ந்து கொண்டு ஆளுக்கு ஒரு கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிப்பார்கள். அவர்கள் சொல்லுகிற காரணம், இது சாதாரண நாய் அல்ல, இது வெறி நாய். கிட்டத்தட்ட இந்த உதாரணத்திற்கும் இஸ்லாமிய பயங்கரவாதம் என்கிற சொல்லுக்கும் இடையிலே தொடர்பு உண்டு. இஸ்லாத்தை பயங்கரவாதமாக சித்தரித்து காட்டுகிற ஊடகங்கள் இந்த வேலையைத்தான் செய்கிறது. இவர்களை விட்டு வைத்தால் ஆபத்து, இவர்கள் மோசமானவர்கள், இவர்கள் ஜிஹாதிகள், இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் டெரரிஸ்டுகள், இவர்கள் மற்றவர்களை கொன்று விடுவார்கள். இப்படி ஒரு பிம்பத்தை, பயத்தை கட்டமைத்து அதன் வழியாக தன் ஊடகத்தில் ஊடகம் மூலமாக வயிறு வளர்க்கிற அநீதியான அதர்மமான ஊடகங்களை என்னவென்று சொல்லுவது? வளருகிற இஸ்லாம் உனக்கு பயமாக இருக்கலாம், அதற்காக வேண்டி அதை அழிக்க நினைப்பதும் அவதூறு சொல்ல நினைப்பதும் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். தன் ஆட்சி போய்விடும் ஒரு குழந்தையால் என்று நினைத்து ஃபிரௌன் நாட்டிலே இருக்கிற மக்களையெல்லாம் குழந்தைகளையெல்லாம் கொல்லச் சொன்னானாம். திருக்குரான் மட்டுமல்ல, உலக வரலாற்றில் மிகப்பெரிய முட்டாள்தனமாக ஃபிரௌனுடைய முட்டாள்தனம் பேசப்படுகிறதே. என்ன காரணம் தெரியுமா? நீ கண்ட உன்னிடம் குடிகொண்டிருக்கிற ஒரு பயத்திற்காக ஒரு இனத்தை அழிப்பது. இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற ஊடகங்களுக்கு பிடித்திருக்கிற வியாதியில் அவர்கள் இஸ்லாமோபோபியாவை கையில் எடுத்து இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்கிருந்து வந்தது பயங்கரவாதம்? நாங்கள் இந்த மண்ணிலே ஆயிரத்தி ஐநூறு வருஷமாய் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷமாய் இந்த மார்க்கத்தை பரப்பி வருகிறோம். உலகத்தின் எல்லா திசைகளிலும் எட்டு திக்கிலும் ஊர்கள் தோறும் நாடுகள் தோறும், ஏன் இஸ்லாம் போகாத கிராமங்கள் கிடையாது என்கிற இலக்கை உலகத்தில் எட்டி இருக்கிற சுமார் இருநூறு கோடி மக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்துல ஆயிரத்தி ஐநூறு வருஷமா வராத பயங்கரவாதம் இந்த இருபது வருஷமா எப்படி வந்தது? ஒன்றும் இல்லை. இந்த வேஷம் போடுகிற விஷமத்தனமான எலும்பு துண்டுகளுக்கு விலை போகிற ஊடகங்கள் இருபது வருஷமாக கையில் எடுத்தது இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது. அந்த அடிப்படையில் தான் இருபது முப்பது வருஷமாக பயங்கரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பு படுத்தி எழுதியும் பேசியும் விவாதித்தும் விவாதங்களிலே அந்த கருத்தை முன்வைத்தும் செய்கிறார்கள். அந்த வரிசையில் தான் கடந்த வாரம் நவம்பர் பத்தாம் தேதி டெல்லி செங்கோட்டைக்கு அருகே குண்டு வெடிப்பு. சுமார் பதிமூணு பதினஞ்சு பேர் அங்கே மரணமாகிறார்கள். பலரும் மருத்துவமனைகளில் அபாய கட்டத்திலே அனுமதிக்கப்படுகிறார்கள். நாட்டினுடைய உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கிற தலைநகரத்தினுடைய மிக முக்கியமான இடத்தில் நடக்கிற ஒரு வெடிகுண்டு வெடிகுண்டு சம்பவம். என்ன நடந்தது தெரியுமா? எடுத்த உடனே ஒரு முஸ்லிம் டாக்டர்ஸ் ரெண்டு மூணு பேரை கைது பண்ணி அவர்கள் குண்டு வைத்ததை போன்று நாடு முழுவதும் அந்த படங்களை காட்டி விசாரணை முடியும் வரையாவது அல்லது நன்கு தெரியும் வரையாவது பொறுத்திருக்கலாம். ஊடகங்கள் தன்னுடைய பரபரப்புக்கு பஞ்சம் காட்டாத அந்த ஊடகங்கள் நிறைய வாந்தி எடுத்தது. அத்தனையும் மோசமான வாந்தி. இஸ்லாமிக் டெரரிசம் என்கிற வார்த்தையை கொண்டே பேசினார்கள் மதச்சார்புள்ள ஊடகங்கள். இந்த நாட்டில் அந்த அர்னால்டு போன்ற மிக நாயினும் கீழான எலும்பு துண்டுகளுக்கு அலைகிற ஊடகவியலாளர்கள் இஸ்லாமிக் டெரரிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். மருத்துவர்கள் எல்லாம் பங்கேற்று செய்த இந்த குண்டு வெடிப்பை வெள்ளைக்காலர் பயங்கரவாதம், ஒயிட் காலர்ஸ் டெரரிசம் என்று சொல்லி மிக மோசமான கெட்ட வார்த்தையில், தடித்த வார்த்தைகளில் அந்த குண்டு வெடிப்பை விமர்சித்தார்கள்.
அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்களாக உமர் நபி என்பவர், கூட ரெண்டு டாக்டர்ஸ், அதுல ஒரு பெண் டாக்டர், எல்லாத்தையும் போட்டு இவங்க பெரிய டீம் ஒர்க்கு, இது ஒரு பயங்கரவாத கூட்டம், சர்வதேச அளவில் தொடர்பு, விசாரிக்கப்பட வேண்டும், இவர்களை விடக்கூடாது. வாந்தி எடுத்தார்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாய். எந்த அளவிற்கு என்றால் மருத்துவ ஜிஹாத் என்று ஒரு சில ஊடகங்கள் பேசியது. எவ்வளவு மோசமான வன்மமான வார்த்தைகள். மருத்துவ கொலையாளிகள் என்று எழுதினார்கள் வாசகங்கள். இந்த அசாம்ல ஒரு சிஎம், அவன் ஹிமந்தா என்று சொல்லி, அவன் ஒரு பேக்குந்தா, அவன் ஹிமந்தா என்பவன் என்ன பேசினான் தெரியுமா? படித்தவர்களும் கூட பயங்கரவாதிகளாக இருப்பார்கள் முஸ்லிம்களில் என்பதற்கு இது ஒரு சான்று. மருத்துவம் படித்து டாக்டர் பட்டம் பெற்று பிறருக்கு வைத்தியம் செய்கிற இவர்களே இதை செய்திருக்கிறார்கள் என்று பேசினான். இருந்தே இருக்கிறது நம்மூர் தினமலர் ஊடகத்தில் வாந்தி எடுக்க அவர்களை மிஞ்சி யார் இன்டர்நேஷனல் லெவல்ல விருது கொடுக்கப்பட வேண்டும் அவனுக்கு. அவன் புல்வாமா முதல் அயோத்தி வரைன்னு ஒரு மிகப்பெரிய கட்டுரையை அவன் எழுத ஆரம்பித்து விட்டான். பதினைந்து முஸ்லிம் டாக்டர்கள் சம்பந்தப்படுகிறார்கள், எஸ்கேப் ஆகிவிட்டார்கள், தேடும் பணி நடக்கிறது, இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் உத்தரவு, தட்டா, அதாவது கடைசி நிமிடத்தில் பரபரப்பு, என்ன நடந்தது? முழுக்க முழுக்க ஒரு பொய்யை எவ்வளவு நாசூக்காக கட்டமைத்து கொண்டு வந்தார்கள். இதுல நிறைய இந்த நாட்டினுடைய மத துவேஷம் உள்ள ஊடகங்கள் பயன்படுத்தியது என்ன தெரியுமா? மதரசா பயங்கரவாதம். தொப்பி வைத்து தலைப்பாகை வைத்து ஜுப்பா போட்டவர்கள், அவங்க போட்டோவை எல்லாம் போட்டு அவர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு படுத்தி இவர்கள் எல்லாம் மதரசாவிற்கு வந்தவர்கள் என்று சொல்லி, இதுல இங்கிருக்கிற சில பேர் அலையும் நாய்களைப் போல ஒன்று ரெண்டு பேர் என்னன்னா மதரசாக்களில் இப்படிப்பட்ட பயங்கரவாதங்கள் போதிக்கப்படுகிறது அப்படின்னு ஒருத்தன் எல்லாம் பேசி முடிச்சு புஷ்ஷுன்னு போன மாதிரி ஆயிடுச்சு. அல்ஃபலாஹ் யூனிவர்சிட்டி அந்த டாக்டர்கள் சம்பந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி மேல வழக்கு என்னென்ன இவங்கெல்லாம் சம்பந்தப்பட்டாங்க. இந்த என்ஐஏ கூப்பிட்டு போய் எல்லாம் விசாரிச்சு மூணு நாள் கழிச்சு இவங்களுக்கும் குண்டு வெடிப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சா? நீ ஆடிய ஆட்டம் என்ன மூணு நாள்? நான் இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களை கேட்கிறேன். எலும்பு துண்டுகளை நக்கி சாப்பிடுகிற ஊடகங்களிலே அமர்ந்து விவாதம் பேசிய அந்த விலை போன மக்களை கேட்கிறேன், நீங்க போட்ட பயங்கரவாத கூப்பாடெல்லாம் என்ன ஆச்சு? ஒரு மூணு நாளைக்குள்ள முஸ்லிம் பயங்கர முஸ்லிம்களை பூரா பயங்கரவாதியாக்கி, இஸ்லாம் பயங்கரவாத மார்க்கமாக்கி, டாக்டர்களை பூரா கேள்விக்குறியாக்கி, முஸ்லிம்கள்ல படித்தவனும் பயங்கரவாதம் செய்வான் என்றாக்கி, அத்தனையும் அமைதியோடு நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு சத்தியமாய் தெரியும், பின்னாலே ஒரு மத பயங்கரவாதம் நிச்சயம் ஒளிந்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய குண்டு வெடிப்புகள் அத்தனைக்கும் பின்னாலே இதுதான். நீங்கள் ஏதாவது ஒரு ஹரக்கத்தின் அமைப்பை கொண்டு வந்து பெயர் சொல்லுவீர்கள், சத்தியமாய் அது இருக்காது, விசாரணைக்கு பின்னாலே தெரிய வரும்.
எங்களுடைய அமைதிக்கு இந்த உலகத்திலே கிடைத்த பரிசு. அவர்கள் யாரும் குற்றவாளிகள் அல்ல. ஆனா அதை ஒரு ஓரத்துல எங்கேயாவது போட்டிருப்பாங்க, பிடிபட்ட டாக்டர்கள் குற்றவாளிகள் இல்லை, என்ஐஏ விடுதலை செய்தது. ஒரு ஓரத்துல வரும் எங்கேயாவது விளம்பர செய்திக்கு பக்கத்துல. ஃபர்ஸ்ட் பக்கத்துல போட்ட அந்த முஸ்லிம் பயங்கரவாத படமெல்லாம் எங்க? இந்த பொழப்புக்கு பதிலாக இந்த ஊடகங்கள் வேற ஏதாவது ஒரு தொழிலை, அதாவது தகாத தொழிலை பப்ளிக்காவே செஞ்சுட்டு போலாமே. தயவு செய்து நேர்மையான ஊடகவியலாளர்களை கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து இந்த போக்கை கைவிடுங்கள். பரபரப்பும் பளபளப்பும் சினிமாத்தனமும் ஆபாசமும் வன்முறையும் மததுவேஷமும் இவைகள் ஊடகங்களுக்கு அழகல்ல. ஊடக தர்மம் நிலை நிலைத்து நிலைநாட்டப்பட வேண்டும். அது ஒன்று மட்டும்தான் நாட்டுக்கு நல்லது, சமுதாயத்திற்கு நல்லது, மனித குலத்திற்கே நல்லது. அந்த அறத்தினுடைய அறம் வழுவாத ஊடகங்களாய் செயல்பட்டால் மட்டுமே ஒரு நாட்டின் முன்னேற்றம் சாத்தியமாகும். மீண்டும் சொல்லுகிறோம், முஸ்லிம் ஒருபோதும் பயங்கரவாதியாக இருக்க மாட்டான். அப்பாவி உயிர்களை கொல்லுவதற்கு இந்த மார்க்கத்தில் இஸ்லாத்தில் துளியும் இடமில்லை என்பதை வெகுஜன மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறோம். காரணம், அடுத்து எங்காவது ஒரு பட்டாசு வெடித்தாலும் இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று சொல்லுகிற இந்த விலை போன ஊடகங்கள் நிச்சயமாக வரும். உங்களுக்கு சொல்லி வைக்கிறோம், முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் அல்ல. இஸ்லாம் ஒருபோதும் பயங்கரவாதத்தை தூண்டுகிற மார்க்கம் அல்ல. எல்லாம் வல்ல இறைவன் இந்தியா மட்டுமல்ல, அகிலம் முழுக்க அனைத்து மதத்தவர்களும் அமைதியோடு வாழ இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.